2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலான இன்றைய நாளில் பிறந்திருக்கின்ற இந்த தமிழர் புத்தாண்டை இருகரம் கூப்பி வரவேற்பதோடு ஈழத்தில் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய துயர் துடைக்கவும் அவர்களுடைய இன்னல்கள் நீங்கவும் இறையருளோடு கூடிய சூரிய பகவானின் சக்தியோடு இந்த ஆண்டு சிறப்பு பொருந்திய ஆண்டாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக புலம்பெயர்ந்து உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தொப்புள் கொடி உறவுகள், மலையகத்திலே கொழும்பிலே வாழுகின்ற எங்கள் தமிழ் உறவுகள், உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் உறவுகளுடைய மிகப்பெரிய கலாச்சார அடையாளமாகவும் எங்களுடைய தனித்துவமான இனத்தின் பிறப்புரிமை கொண்ட நாளாகவும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் அமைந்திருக்கின்றது. இது தமிழர்களுக்கான புதிய வருடம். தமிழர்கள் இந்த ஆண்டிலே தங்களுடைய கைங்கரியங்களை சூரிய உதயத்தோடு மிக சிறப்பாக முன்னெடுக்கின்ற ஒரு நாள். நாங்கள் பட்டு வந்த துயரங்கள் நீங்கி, நாங்கள் அடைகின்ற இன்னல்கள் நீங்கி, அறத்தின் வழியிலும் தர்மத்தின் வழியிலும் நாங்கள் ஒரு நியாயமான மனிதர்களாக, அர்ப்பணிப்புள்ள மனிதர்களாக, இனத்துவ சிந்தனையுடைய மனிதர்களாக, எங்களுடைய தேசிய இன தனித்துவ அடையாளங்களை பேணி வெற்றி பெறும் மனிதர்களாக மாறுவதற்கு இவ்வாண்டு ஒளி வீசும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.